திடீர்னு அமைச்சரவை மாற்றம் ஏன், எதற்கு, எப்படி?
ஒன்று அமைச்சரை இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா பெயிலை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான். எப்பயுமே அவங்க நீதிமன்றத்தினுடைய ஆர்டரை நாங்கள் ஒபே பண்ணுவோம்.
ஆனால் பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்கினாரு, பட்டையா நாமமான்னு ரெண்டு அமைச்சர் கேட்டதுனால தான் மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சட்டசபையில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, காலனி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நாங்கள் நீக்கிறோம்.
ஆமாம்.
ஒரு ரெண்டு அமைச்சரை நீக்கும் போது இன்னொரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம்னு சொல்லி விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஏ தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு
திமுகவுடைய தலைமை கழகத்தில் எந்த ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கும் பதவி கொடுக்க மாட்டேங்கிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது எங்கள் கட்சியினுடைய இஷ்டம், அது எங்கள் தலைமையினுடைய இஷ்டம்.
பிரதிநிதித்துவம் இருக்கு இல்லையா?
அது பிரதிநிதித்துவம். பிரதிநிதித்துவம் என்ன பண்ணிட்டான் பிரதிநிதித்துவம்?
kamatchinaidu குடும்ப பேர்.
ஆமாப்பா, நாயுடுங்கிறது அது ஒரு பட்டம், அது காஸ்ட் கிடையாது.
இப்போ நான் நாயுடுன்னு போட்டுக்கலாமா ஐயா?
காஸ்ட் தாராளமாக நாயுடுன்னு போட்டுக்கலாம். மோடி தெலுங்கு, நாயுடு இல்லை தெலுங்குக்காரரு.
மோடி நாயுடு, மோடி தெலுங்குக்காரு,
Basically he's also Telugu.
மோடிக்கு தெரியுமா ஐயா இது?
மோடிக்கு தெரியுமா தெரியலையான்னு நீ போய் கேட்டுட்டு வா. அமைச்சரவையில் இருக்கவங்க பூரா தமிழர்கள் தான். தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்காரவங்க தான் இருக்காங்க.
அப்புறம் ஏன் நேற்று அத்தனை பேர் தெலுங்கு அமைப்புகள் போராட்டம் நடத்தியிருந்தாங்க? தெலுங்கு முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்குள்ள எதற்கு, ஏன்?
அதை நீ போய் அந்த நாயிட்ட கேட்கணும்.
நீங்களும் நாயுடு தானே?
நான் நாயுடுன்னு மதுரை திருச்சியை தலைநகராக வச்சு 418 ஆண்டுகள் எங்களுடைய முன்னோர்கள் ஆண்டுகிட்டு இருந்தாங்கல்ல.
418 ஆண்டுகள்
418 ஆண்டுகள். ஆகையினால இந்தியாவிலேயே அதிகமான நாட்கள் ஆண்ட ஒரே அரசு விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய நாயக்க மன்னர்கள்.
ஐயா. பாண்டியர்கள் 2000 வருஷம் ஆண்டிருக்காங்க ஐயா.
எவனாடா பார்த்த நீ பாண்டியனை?
அப்புறம் எப்படி விஜயநகர பேரரசு தான் இந்தியாவிலே பழமையான நகரம்னா எப்படி லெமூரியா கண்டத்துல இருந்து குமரி கண்டத்துல இருந்து தமிழ மதுரை வரைக்கும் ஆண்டிருக்காங்க, கடைச்சங்கம் வரைக்கும்.
ஏய் பாண்டியன், ஆமாப்பா, ரெண்டாயிரம் கல் தோண்டி. ஏ ஏ ஏ இங்கடா இங்கே பாடுறா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
அவங்களும் நாயுடு தானே. வெயில் பயங்கரமா இருக்கு, பீரு கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறீங்க, எப்படியா இது நம்ம முடியுது?
ஏ அரசாங்கம் கடையை திறந்து வச்சு வியாபாரம் பண்ணுமா, அப்புறம் அதில் பீரு குடிச்சா மாத்திரம் என்ன ஆகிருச்சு?
அமைச்சர்கள் ஒரு பக்கம் அப்படி பேசுறாங்க, இங்க இளைஞரணியில பீரு வச்சு கொண்டாடுறீங்க, என்னதான் நடக்குது?
இந்த பாரு, நீ பீரு பீரு மயிறு தான்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
திடீர்னு அமைச்சரவை மாற்றம் ஏன், எதற்கு, எப்படி?
என்ன திடீர்னு என்ன மதுரை நீங்கள் தான் மாப்பிள்ளை தான் கத்திட்டே இருக்காரு.
அமைச்சரவை மாற்றத்துக்கும் மாப்பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சொல்கிறாரு? ஊழல் ஊழல் ஊழல்னு என்னத்தையாவது சொல்லிட்டு என்னத்தையாவது அக்கப்போரை கூட்டிகிட்டு இருக்கீங்கல்ல.
அப்ப அந்த 2 அமைச்சர் ஊழல் பண்ணியிருந்தாங்க.
ஊழல் பண்ணாங்களா இல்லையாங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம்
ஆனால் அதில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, வழக்காயிருச்சு, பெயிலில் தானே இருக்காங்க. என்னத்துக்கு அவங்களுக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு?
ம்
ஒன்று அமைச்சரை இருக்க சொல்லுங்கள், இல்லைன்னா பெயிலை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான்.
ம்
சரி போனால் போயிட்டு போதேன்னு சொல்லி அவங்களும் ராஜினாமா பண்ணிட்டாங்க.
அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு பயந்து அமைச்சரவை மாற்றத்தை ஏற்படுத்திட்டீங்க.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்கள் பயப்படலை, அந்த அமைச்சர்கள் பயந்து அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க.
இல்லை, ஐயா ஸ்டாலின் அவர் சொன்னார், என்னை சீண்டி பார்க்காதீங்க, எங்களை தொட்டு பார்க்காதீங்க அப்படின்னாரு. திடீர்னு அமைச்சரவை மாற்றம்னா மத்திய அரசு கட்டுப்படுறாருன்னு தானே அர்த்தம். அப்போனா
மத்திய அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
அப்போ நம்ம மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் தான் நீதிமன்றம் இருக்கா?
ம் சொல்லுங்கய்யா, நீங்கள் தான் சொல்லணும்.
சொல்லியா? நான் என்ன சொல்கிறேன், நீ தானே சொல்கிற மத்திய அரசுக்கு உடைய கண்ட்ரோலில் இருக்குது, மத்திய அரசுக்கு இவர்
நான் நீதிமன்றம் மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்ல, ஆனால் நீதிமன்றம் சொன்னதுக்கு அடிபணிஞ்சிட்டீங்கன்னு எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் நீதிமன்றத்தை நாங்கள் எப்பயுமே அவங்க நீதிமன்றத்தினுடைய ஆர்டரை நாங்கள் ஒபே பண்ணுவோம்.
ஆனால் 10 பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்கினாரு, பட்டையா நாமமான்னு 2 அமைச்சர் கேட்டதுனால தான் மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதான் அவர் பேசுனது தவறான வார்த்தைங்கிறதுனால அவர் வந்து சுபமோட்டோவாக கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி அவரை வந்து பதவியிலேருந்து ஏன் நீக்கக்கூடாதுன்னு கேட்டதுனால நாங்கள் நீக்கிட்டோம், அவ்வளோதான்.
ம் ஐயா இன்னைக்கு வந்து
நாங்கள் நீக்கலை, அவங்களா ராஜினாமா பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
அவங்களா பண்ணிட்டாங்க, நீங்கள் எந்த அழுத்தமும் கொடுக்கல.
ஆமாம் சாச்சா, நாங்கள் எதுக்கு அழுத்தம் கொடுக்குறோம்? எங்கள் சீனியர் மினிஸ்டர் பொன்முடி, அவர் எங்களுடைய ஜூனியர் மினிஸ்டரு.
ம் ம்
ஸோ நாங்கள் என்னத்துக்கு அவங்கள போய் அழுத்தம் கொடுக்கணும்?
இல்லை, இன்னைக்கு சட்டசபையில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, காலனி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
இது எல்லாரும் வரவேற்பு கொடுக்குறாங்க. இப்படி ஒரு 2 அமைச்சரை நீக்கும் போது இன்னொரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம்னு சொல்லி விமர்சனத்தை வைக்கிறாங்க.
தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு
திமுகவுடைய தலைமை கழகத்தில் எந்த ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கும் பதவி கொடுக்க மாட்டேங்கிங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அது எங்கள் கட்சியினுடைய இஷ்டம், அது எங்கள் தலைமையினுடைய இஷ்டம்.
பிரதிநிதித்துவம் இருக்கு இல்லையா?
அது பிரதிநிதித்துவம். பிரதிநிதித்துவம் என்ன பண்ணிட்டான் பிரதிநிதித்துவம்?
ம் அப்புறம் அவங்க
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த வேலை, அந்த பூணூல் போடுற வேலையெல்லாம் அவங்க சீமானோட நிப்பாட்டிக்கோங்க, எங்கள்கிட்ட வராதிங்க.
ம் இல்லை,
அவர் தான் ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு 5, அந்த ஜாதிக்கு 5, இந்த ஜாதிக்கு 5ன்னு ஜாதியை கூறு போடுவார். நாங்கள் ஜாதியை கூறு போடுற பழக்கம் எங்கள்கிட்ட இல்லை.
மொழியால தான்,
நாங்கள் எல்லாமே ஒன்று.
மொழியால, அதாவது தெலுங்கு பிறமொழி பேசுகிற மக்களுக்கு 24 அமைச்சர்கள் இருக்காங்க, 24 எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மயிரால ஒன்று, மயிரால ஒன்று. ஆமாம், தெலுங்கால. இந்த சும்மா இந்த அனாவசியமான வார்த்தைகளை எல்லாம் பேசாதீங்க. என்ன தெலுங்கு என்ன?
தெலுங்கு சொல்ல பிறமொழியாளர் 24 எம்எல்ஏக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
இங்கே பாரு, அது எங்களுடைய இஷ்டம். எங்கள் முதலமைச்சர் யாருக்கு கொடுக்கணுமோ அதை அவர் தான் செய்வார். அதை கேட்க, அது நீ யார் கேட்கறதுக்கு?
ஏன் ஒரு தமிழ் சமூகத்துக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அனுமதி கொடுக்குறோம், ஒரு அமைச்சரவை கொடுக்குது.
தமிழ் இங்கே பாரு, தமிழ் இங்கே பாரு, அறிவு கட்டத்தனமாக பேசக்கூடாது. தமிழ் சமூக இப்போ அமைச்சரவையில் இருக்கவங்க பூரா தமிழர்கள் தான், பிற மொழியாளர்கள் இல்லை, எல்லாமே தமிழர்கள் தான்.
ம்
தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்காரவங்க தான் இருக்காங்க.
அப்புறம் ஏன் நேற்று அத்தனை பேர் தெலுங்கு அமைப்புகள் போராட்டம் நடத்திருந்தாங்க? தெலுங்கு முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்குள்ள எதற்கு? ஏன்?
அதை நீ போய் அந்த நாயிட்ட கேட்கணும்.
நீங்களும் நாயுடு தானே?
நான் நாயுடுன்னு இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
நீங்களும் ஒரு சாரார் தான், ஒரு வகையாரா தான்.
தெலுங்கர்கள்ங்கிறது வந்து பிரித்து பார்க்கக்கூடாது.
ம்
தமிழும் தெலுங்கும் ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி புரிஞ்சுக்கோ.
ம்
தமிழ்லேருந்து தான் தெலுங்கு வந்திருக்கே தவிர தெலுங்கு முதல் மொழி இல்லை. முதல் மொழி தமிழ் மொழி.
ஒத்துக்கிறீங்க நீங்க?
நான் என்ன ஒத்துக்கிறது, அதான் சரித்திரம்.
ம்
அந்த சரித்திரத்தில் வந்தது தான் சான்ஸ்கிரிட் கலந்ததுனால தெலுங்கு வந்துச்சு, மலையாளம் வந்துச்சு, கன்னடம் வந்துச்சு, துளுவம் வந்துச்சு.
ம்
ஆனால் ஒரே மொழி தமிழ் மொழி. அந்த மொழிக்கு கட்டுப்பட்டது தான் இந்த மொழி குடும்பம் எல்லாமே. அதுதான் திராவிட மொழி குடும்பம்.
இல்லை, நேற்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களாம் தமிழ்நாட்டை வந்து தமிழர் ஆளணும்னு சொல்கிறாங்க, இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆளுறதுல என்ன பிரச்சனை?
கண்ணு இங்கே பாரு, தமிழ்நாட்டை தமிழர் அவன் எவனோ ரோட்டில் போகிற நாய் குலைக்குதுங்கிறதுக்காக என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
அந்த நாயுடுக்கும் காமாட்சி நாயுடு சம்மந்தம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை. நான் திராவிட தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு ஒரு அரசியல் கட்சி வச்சுருந்தேன்.
ம்
அந்த கட்சியவே கொண்டு போய் நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைச்சிட்டேன்.
ம்
புரியுதா? நான் வச்சது மொழி வாரியாக வச்சுருந்தேன்.
ம்
ஒவ்வொரு தமிழ் மொழிக்கு நீங்கள் கட்சி தமிழ் நாம் தமிழர்னு வச்சுருக்காரு, அது மாதிரி நாங்கள் திராவிட தெலுங்கர்னு வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
இல்லை, திராவிட தெலுங்கு முன்னேற்ற கழகத்தை ஏன் திமுகவில் இணைச்சிங்க? வேற கட்சியே இல்லையா?
வேறு கட்சியில் எல்லாம் எல்லா பயிலும் தவறாக தவறாக எல்லாமே பண்ணுறான். அதனால் நான் இங்கே வந்துட்டேன், அவ்வளோதான்.
இல்லை ஒரே வகையாரா ஒரே அப்படிங்கிறதுனால?
ஆனால் ஒரே வகைரா, ஒரே ஜாதி, ஒரே இனம், ஒரே மொழி. ஏன்னா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, பொழப்பே இல்லையா?
இல்லை, நீங்கள் தான் பேசிட்டு திரிகிறீங்கன்னு சொல்கிறாங்க.
என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கோம், என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கோம்?
தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் ஆட்சி செய்யணும்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு
சீமானு கொலை மிரட்டலே கொடுக்குறாங்கய்யா.
தம்பி, நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. அதாவது திரு சீமான் அவர்களும் சரி, அவருடைய தும்பிகளும் சரி, இப்போ தம்பியெல்லாம் தம்பி
தம்பிகள் தம்பிகள் இல்லை, திமுக கலைஞரும் சரி அவருடைய உடன்பிறப்புகள் ஊப்பிகள்னு சொன்னால் தப்பாக இருக்கும் இல்லையா?
அதெல்லாம் எப்படி வேணாலும் சொல்லிக்கோ. ஆகையினால அவர் வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள்னால அது மாதிரி வருது. ஆனால் சீமான் அவர்கள் வந்து கடந்த சில மாதங்களாக தெலுங்கர்களை பற்றி தவறாக சித்தரிப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை.
பலந்த வருடங்களாகவே இருக்காது. ஆரம்பத்துலேருந்தே அவர் அப்படி பேசலை.
அவருடைய கொள்கையை மாற்றிக்கிட்டார். அவர் என்ன கொள்கை? தமிழ்நாட்டில் தமிழர் முதலமைச்சராக வர வேண்டும், பிற அமைச்சர்கள் மற்ற இனத்தை மொழியை சார்ந்தவர்கள் இருக்கலாங்கிறாரு.
ம் மொழி இருக்கலாம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ இருக்கிறதும் அதுதான். அதை அவர் என்ன புதுசாக கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்காரு. இவர் அதில் வந்து உக்காரணுங்கிறதுக்காக அவரே தமிழர் இல்லையாப்பா, அவரே வந்து தமிழ்
அவர் தமிழர் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க?
எப்படி சொல்கிறீங்கன்னா அதான் சொல்கிறேன்ல.
என்ன ஆதாரம் இருக்குது? எப்படி சொல்கிறீங்க?
அவரை நிரூபிக்க, அவர் மேலே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், அவரை நான் தமிழன்னு நிரூபிக்க சொல்லு.
குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா நீங்கள் தான் நிரூபிக்கணும் தமிழர் இல்லைன்ட்டு.
நான் நிரூபிக்கக்கூடாது, நான் குற்றச்சாட்டு வச்சுட்டேன், நான் வந்து நிரபராதி அப்படின்னு நீ தான் வந்து நிரூபிக்கணும்.
இல்லை, காமாட்சி நாயுடு தமிழர், சீமான் அவர்களும் தமிழர் இல்லை.
காமாட்சி நாயுடும் தமிழர், சீமான் அவர்களும் தமிழர் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா originally he is also Malayali. மலையாளமும் எதுலேருந்து வந்துச்சு? தமிழ்லேருந்து தான் வந்துச்சு.
ம்.
ஆகையினால தமிழ்லேருந்து மலையாளம் வந்துச்சு, தமிழ்லேருந்து தெலுங்கு வந்துச்சு, தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சு, தமிழ்லேருந்து எல்லா மொழிகளும் வந்துச்சு.
இல்லை, மலையாளி மலையாளின்னு சொன்னால் ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ஆதாரம் என்ன? ஜபஸ்டி என்ன?
காமாட்சி நாயுடு தெலுங்குன்னா காமாட்சி நாயுடுன்னு பின்னாடி இருக்குது, அதனால அவர் தெலுங்குரு.
இங்க காமாட்சி நாயுடுங்கிறது தெலுங்கு இல்லைப்பா, அதுவே புரியாது.
அப்புறம்
எங்கள் இது பேருப்பா, குடும்ப பேருப்பா.
காமாட்சி நாயுடு குடும்ப பேர்,
ஆமாப்பா, நாயுடுங்கிறது அது ஒரு பட்டம், அவ்வளோதான். ஜஸ்ட் லைக் ஒரு எல்லாரும் போட்டுக்கோங்க, அது காஸ்ட் கிடையாது.
கேஸ்ட் கிடையாது அது. இப்போ நான் நாயுடுன்னு போட்டுக்கலாமா ஐயா?
காஸ்ட் தாராளமாக நாயுடுன்னு போட்டுக்கலாம்.
இல்லை, ட்ரம்ப்பு கூட நாயுடுன்னு சொல்லியிருந்தீங்க, அதான் கேட்குறேன்.
ஏ ட்ரம்ப்பு நாயுடுன்னு, ட்ரம்ப்பு நாயுடுவா?
நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க.
ஏண்டா எப்படா சொன்ன?
இல்லை, பல முன்னாடி உள்ள நேர்காணல ட்ரம்ப் நாயுடு, மோடி நாயுடு, எல்லாரும் நாயுடு தான் சொல்லியிருந்தீங்க.
ட்ரம்ப் இல்லைப்பா, ஏ நாயுடுவை சொன்னேன். யாரை? மோடியை சொன்னேன். மோடி தெலுங்கு நாயுடு இல்லை, தெலுங்குக்காரரு.
மோடி நாயுடு, மோடி தெலுங்குக்காரு.
Basically he is also Telugu, சரியா?
ம்.
அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, குஜராத், அந்த கர்நாடகா, குஜராத்து, இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து தெலுங்குடைய ஆர்ஜின் 80% வந்து தெலுங்கருடைய ஆட்சி நடந்துச்சு இந்தியாவில்.
இந்தியாவில். ம்.
அப்போ ஆட்சி நடக்கும்போது இவங்க எல்லாமே தெலுங்கர்கள் தான்.
மோடிக்கு தெரியுமாய்யா அது?
மோடிக்கு தெரியுமா தெரியலையான்னு நீ போய் கேட்டுட்டு வா.
இல்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க மோடி தெலுங்கு, மோடி நாயுடுன்னா.
ஆமையா, அவனுடைய முன்னோர்கள் தானே. நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்னுடைய முன்னோர்கள் தெலுங்கர்கள் தான், நான் அதை மறுக்கலை.
ம்.
கிபி 2ஆம் நூற்றாண்டு, இன்னைக்கு என்ன நூற்றாண்டு நடக்குது?
ம். 21.
21. அப்போ எத்தனை நூற்றாண்டு ஆச்சு?
ம்.
2ஆம் நூற்றாண்டுக்கும் 21வது நூற்றாண்டுக்கும் கிட்டத்தட்ட 19 நூற்றாண்டு ஆச்சு.
19 நூற்றாண்டு வித்தியாசம்.
அப்போ 19 நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்த இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் எல்லாம் இன்னும் நீங்கள் தெலுங்கர்னு சொல்லுவீங்க, தமிழ்னு ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்கள் கடலில் போய் அங்கே லெமோரியா கண்டத்தில் எல்லாம் போய் நாசமாக போனதுக்கு பின்னாடி இங்கே இருக்கவன் பூரா தமிழன்னுட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு யார் உங்களை நான் என்ன சொல்கிறேன், தமிழன் தெலுங்கன் பிரித்து பேசாத.
ம்.
ரெண்டு பேர் உனக்கு இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமான்னு என்ன சொல்லுவ?
ம். எனக்கு ரெண்டு கண்ணும் வேணும்னு சொல்லுவேன், ரெண்டும் தமிழ் கண்ணுன்னு சொல்லுவேன்.
அது மாதிரி தான். ஆமாம், கண்ணு ரெண்டுமே, ஒரு கண்ணு தெலுங்கு, ஒரு கண்ணு தமிழ்.
எப்படியா தமிழருக்கு ஒரு கண்ணு தெலுங்கு, ஒரு கண்ணுக்கு தமிழா இருக்க முடியும்?
தமிழை எவன்டா தமிழன்?
தெலுங்கருக்கு யார் சார் தெலுங்கர்? அப்பனா
எல்லாமே தெலுங்கு, எல்லாமே தமிழன்.
யார் தெலுங்கரியா?
யாரு தெலுங்கர்னு இல்லை, எல்லாம் தமிழர்கள் தான் தெலுங்கர்கள், தெலுங்கர்கள் தான் தமிழர்கள், எல்லாம் அதுக்குள்ள. அதாவது நீ வந்து
இந்தியர் தான் பாகிஸ்தானியர், பாகிஸ்தானியர் தான் இந்தியர்.
ஆமாம், எல்லாம் ஒன்றா தான் இருந்துச்சு, இப்போ தானே பிரிஞ்சு போயிருக்கு.
சரி, இந்தியர் தான் அமெரிக்கர், அமெரிக்கர் தான் இந்தியர்னு வச்சுக்கலாமாய்யா?
ஏ அமெரிக்க இந்தியன் கிடையாது.
ம்.
பாகிஸ்தான், தமிழ்நாடு, மேற்கு வங்கம் எல்லாமே இந்தியா தான்.
பாகிஸ்தான், தமிழ்நாடு, மேற்கு வங்காளம்.
மேற்கு வங்கம், பாகிஸ்தான் எல்லாமே இந்தியா தான்.
ஓகேயா.
நம்ம 1947 பிரிவினையில் அவன் பிரிஞ்சு போயிட்டான், அதனால் அவனை பாகிஸ்தானுங்கிறோம்.
ம். ம்.
72ல் நம்ம பிரித்து கொடுத்தோம், அதனால் இவனை வந்து கிழக்கு பாகிஸ்தான் சொல்கிறோம், மேற்கு வங்கம் கிழக்கு வங்கம்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
ஆகையினால நாங்கள் இப்போ அப்போ எங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துட்டு போங்க,
ம்.
யாரை எதை கேட்குறீங்க பிரித்து கொடுக்குது?
ஆனால் நாங்கள் தான் மதுரையை தானேப்பா, மதுரை திருச்சியை தலைநகராக வச்சு 418 ஆண்டுகள் எங்களுடைய முன்னோர்கள் ஆண்டுகிட்டு இருந்தாங்கல்ல.
418 ஆண்டுகள்.
418 ஆண்டுகள் புரிஞ்சுக்கோ, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 418 ஆண்டு காலம் ஆண்ட ஆட்சி எங்களுடைய ஆட்சி.
ம் ம்
ஆகையினால இந்தியாவிலேயே மிக பழமையான தொன்மையான அதிகமான நாட்கள் ஆண்ட ஒரே அரசு விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய நாயக்க மன்னர்கள்.
ஐயா, பாண்டியர்கள் 2000 வருஷம் ஆண்டிருக்காங்க ஐயா.
ஆடா லூசு, எவனாடா பார்த்த நீ பாண்டியனை?
அப்புறம் எப்படி விஜயநகர பேரரசு தான் இந்தியாவிலே பழமையான நகரம்னா எப்படி சொல்றது?
ஏய் பாண்டியன், ஆமாப்பா, பாண்டியன் 2000 ஆண்டு எங்கே ஆண்டான்? 2000 கல் தோண்டி.
லெமூரியா கண்டத்துல இருந்து குமரி கண்டத்துல இருந்து தமிழ் மதுரை வரைக்கும் ஆண்டிருக்காங்க, கடைச்சங்கம் வரைக்கும்.
டே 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 இங்கடா இங்கே பாருடா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ம். அவங்களும் நாயுடு தானே ஐயா?
லெமோரியா கண்டம் தான் அழிஞ்சு போய் அது எவ்வளோ 5 நூற்றாண்டுக்கு மேலே ஆகிப்போச்சு.
ம்.
அதை போய் லெமோரியா கண்டத்துலேருந்து வந்தால், லெமோரியா கண்டத்தில் வந்தால்
கண்டத்துல இருந்து வந்தான்னு சொல்ல, குமரி கண்டம் இருக்கும்போதும் பாண்டியர்கள் ஆட்சி இருந்துச்சு, தமிழ்நாட்டில் பாண்டியர்களோட ஆட்சி இருந்துச்சு, மதுரையில் கடைச்சங்கம் வரைக்கும் பாண்டியர்கள் வச்சிருந்தாங்க. 2000 ஆண்டு காலம் பாண்டியர்கள் ஆண்டாங்கன்னு சொல்றாங்க.
கண்ணு, பாண்டியர்கள் ஆண்டது 2000 அல்லப்பா.
ம்.
என்ன அதாவது பாண்டியர்கள் 1882 கோயிந்தா, I'm sorry, 882ல் 882லே அவங்க கிபியில்.
1882ல. ஆ சரி. கிமுல கிபிலையே? அப்போனா கிமுல?
கிமுல ஒன்றுமே இல்லையே.
ஆ.
கிமுல இங்கே பூரா வெறும் மண்ணும் மயிராத்தான் இருந்துச்சு.
கீழடி நாகரிகம் இருக்குது, அங்கே மீன் சின்னம் இருக்குது.
கீழடி நாகரிகம்லாம் பாண்டியனுடையதுன்னு சொல்லாத.
கீழடியில் மீன் சின்னம் இருக்குது ஐயா.
ஏ மீன் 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 சின்ன எல்லாமே சின்ன குழந்தைய விளையாடும் போது இப்படி இப்படி ஈஸியாக மீனை வரையுங்க.
அப்புறம் பன்னி சின்னம் இருந்தால் அப்படி வச்சுக்கலாமா ஐயா?
அதெல்லாம் பன்னி சின்னமாவது பரதேசி சின்னமாவது அதெல்லாம் கிடையாது.
இல்லை, பன்னி சின்னம் தான் இது விஜயநகர பேரரசோட சின்னங்களில் ஒன்று.
இங்கே பாருக்கண்ணே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. நம்மளுடைய நாகரிகம் மிக தொன்மையான நாகரிகம். தமிழர்கள் என்பது வந்து கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்மையான மொழி தமிழ் மொழி.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி
ஆமாம், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய மொழி தமிழ் மொழி. ஆனால் இன்றைய தமிழ் மொழியை இவ்வாறு வடிவமைத்து கொடுத்ததே தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தாங்கிறத மறக்காமல் நினச்சிக்கோ. தமிழுக்கு அகராதி போட்டதே முத்தமிழறிஞர் டாக்டருடைய கலைஞர் ஆட்சியில் தான்.
தமிழை வச்சு இருங்க, தமிழை வச்சு வளர்ந்ததே அவர் தான்.
டேய் சொல்கிறத கேளு,
தமிழை வச்சு சாப்பிட்டு பொழைச்சதே அவங்க தான்.
இங்கே பாரு, இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
தமிழை வச்சு பொழைத்தது அவர்கள், தமிழ் அவர்களை வச்சு பொழைக்கல.
தமிழ் இங்கே பாரு, கலைஞரையும் தமிழையும் பிரிக்காத, பிரிக்க உன்னால் இயலாது. அதுக்கு அகராதி போட்டதே, தமிழுக்கு அகராதி போட்டதே தமிழ் குடிமகனுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவரை ஒரு அமைச்சராக்கி அந்த அமைச்சர் போட்டது தான் தமிழ் குடிமகன் போட்டது தான் அந்த இதே கைடு, புரிஞ்சுக்கோ.
ம்
ஆகையினால திராவிடர்கள் வேற தமிழர்கள் வேற இல்லை, எல்லாமே திராவிட மொழி குடும்பம். இது விந்திய மலைக்கு மேற்கே இருக்கக்கூடியது எல்லாமே திராவிட நாடு. இந்த திராவிட நாடு திராவிட மண் எல்லாமே தமிழர்கள், எல்லாமே தெலுங்கர்கள். அவ்வளோ தெலுங்கர்கள் மட்டும் இல்லை, கன்னடம் மலையாளம்லாம் இருக்குது.
ம்.
சில பேர் சொல்லுவான், ஆமாம் இங்கே மாத்திரம் நீங்கள் சொல்கிறீங்களே, கர்நாடகாவில் சொல்லுவீங்களா?
ஏன் தெலுங்கானால ஆள விட வேண்டியதானே? ஆந்திராவில் ம்.
அதை கேட்குற இல்லை, அவன் சொல்கிறான் சொல்லலை, அதை பற்றி எங்களுக்கு என்னடா கவலை? நாங்கள் இருக்கிறது இங்கே.
நீங்க இங்கே தான் இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் தமிழர்னு சொல்லிட்டு ஆந்திராவில் தமிழர்கள் ஆள விடுங்கன்னு கேட்க வேண்டியதானே?
அப்புறம் என்ன? நான் என்ன சொல்கிறேன், ஆளை விடுன்னு எது யார் கேட்பா? உனக்கு தெம்பு இருந்து திராணி இருந்து உடம்புல மஞ்சாக்கா இருந்தால் நீ போய் தேர்தலில் சந்தித்து மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி நீ ஜெயிச்சு வந்து ஆட்சியாம.
ம். ஆந்திராவில் போட்டியே போட முடியாது தமிழர்கள் போய்.
அதெல்லாம் போட்டி போட முடியாது. இந்த நாய் சொல்லுச்சு.
போட்டி போட முடியாது. யார் போட்டி போட்டா?
ஏ போடா சீமா இவர் நம்ம விடுதலை சிறுத்தைகள் இப்போ போடலையே போன நாடா சட்டம் மகாராஷ்டிராலையும்.
அது மகாராஷ்டிராலையா? மகாராஷ்டிராலே அங்கே பிறப்பால் கொண்ட ஒரு மராட்டியர் தான் நிப்பாட்டினார் அவரு.
ஏ டேய் சும்மா இரு.
திருமாவளவன் அங்கே போய் போட்டி போட்டாரு.
இங்கே பாரு, டெல்லியில் கூட விஜயகாந்த் போய் கேண்டிடேட் போட்டார். சொல்ல இங்கே பாரு, யாரும் ஊரே யாவரும் கேளீர்.
விஜயகாந்த் டெல்லியை சேர்ந்தவரை போட்டாரு. ம்.
அந்த மாநிலத்தில் இருக்கவங்கள தான் தேர்தலில் நிற்பது முடியும். தமிழ் இதுக்கு மட்டும்.
ம். அப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன இந்த விதி விலக்கு?
இங்கே பாரு, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தான் எல்லாமே, தமிழர்கள் தான்.
ம்.
யாரும் இங்கே வந்து பிற மொழியாளர்கள் கிடையாது. எல்லாம் இந்த நாட்டு உள்நாட்டில் உள்மொழி. இப்போ வடக்கன்சி வந்திருக்கான் பாரு, அவன்தான் வடக்கன்சி, அவன்தான் ஹிந்திக்காரன்.
ம். ம்.
நம்ம இங்கே இருக்க போகிறோம், இது மொழி குடும்பம்.
ம்.
அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்கள் சீமானுக்கும் உங்களுக்கும் நான் கிளாஸ் எடுக்கணும். அப்போ தான் என்ன, ஆமாம், மொதல் மொழி குடும்பம்னா என்ன, இந்த மொழி எப்படி வந்துச்சு, தொன்மையான மொழி, தமிழ் மொழி.
ம். ஐயா கிளாஸ் எடுக்க போறீங்க. ஆ.
இன்னைக்கு தமிழில் சான்ஸ்கிரிட் இல்லாத தமிழ் பார்த்துருக்கியா ஐயா?
தமிழ் தனித்தானா இயங்க வல்லது தான். சான்ஸ்கிரிட் மொழி கலக்காமல் தமிழால் அவங்க இயங்க முடியும்.
இங்கே பாரு, இங்கே பாரு,
ஆனால் சான்ஸ்கிரிட்டும் தமிழும் கலந்தனால தான் தெலுங்கு உருவானுச்சு, மலையாளம் உருவானுச்சு, கன்னடம் உருவானுச்சு. சான்ஸ்கிரிட்டும் தமிழ் இல்லாமல் உருவானுச்சே, நான் ஏற்றுக்கிறேனே.
உன் வாயிலே வந்துருச்சா? இதுதான் உண்மை. ஓ இந்தா இங்கடா லூசு, அதுதான்டா உண்மை.
ஆனால் தெலுங்கர்கள் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களே அதை. நான் லூசு இல்லையா?
எங்கே பாரு, தமிழுக்கு வந்து கிரந்தம் தான், கிரந்த எழுத்து.
தமிழுக்கு கிரந்தம்ல தமிழின்னு ஒரு எழுத்து வகை இருந்துச்சு.
இங்கே அதுதான்டா கிரந்தம். கிரந்தங்கிற மொழி தான் தமிழ் மொழி.
சரி.
அதுக்கப்புறம் வட்ட வடிவமான மொழி வந்துச்சு.
ம்.
வட்ட வடிவ மொழியிலேருந்து மருவி தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழியும் இந்த இது கலந்துச்சு.
ம்.
எது கலந்துச்சு?
ம்.
சான்ஸ்கிரிட்டு. அதெல்லாம் கலந்து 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 அதுக்கப்புறம் நமக்கு முன்னாடி கலைஞருக்கு முன்னாடி பல அறிஞர் பெருமக்கள் தமிழில் தோன்றினாங்க.
ம்.
திருவிக்கா போன்றவங்கெல்லாம் இருந்தாங்க, சரியா?
ம்.
அவங்கெல்லாம் தோன்றி அதை அப்படியே அப்படியே மாற்றி மாற்றி அமைச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஓரளவுக்கு நமக்கு சான்ஸ்கிரிட், அதாவது இல்லாமல் சான்ஸ்கிரிட் இல்லாமல் இல்லை, இருக்குது இன்னுமே.
ம். ம்.
பட் ஓரளவுக்கு நம்ம இன்றைக்கி வந்து தமிழ் தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழியாக வந்திருக்கு.
ம். ம்.
ஆகையினால நீங்கள் தமிழ்ங்கிறதுக்கு வந்து தமிழுக்கும் இதுக்கும் நம்ம வந்து இடையூறு இல்லை.
ம்.
தமிழை தான் நம்ம போற்றுறோம், பாராட்டுறோம், தமிழுக்காக தான் வாழ்கிறோம், தமிழ்நாட்டில் வாழ்கிறோம்.
ம்.
தமிழுக்காக நானெல்லாம் உயிரை விட்ட தியாகி பட்டியலில் சேர வேண்டியவன் ஏதோ தப்பி உயிர் வாழ்ந்துட்டேன். இல்லைன்னா இந்திய போராட்டத்திலே போயிருப்பேன். கோயந்தா
போயிரு. சரி விடுங்க, இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டீங்க. வெயில் வேற பயங்கரமாக இருக்கியா வெளியே? ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன் பீரு.
அதைத்தான் கேட்குறேன்.
ஆ
வெயில் பயங்கரமாக இருக்குது, பீரு கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறீங்க. எப்படியா இது நம்ம முடியுது?
ஏ என்ன கண்டா, அரசாங்கம் கடையை திறந்து வச்சு வியாபாரம் பண்ணுமா? அப்புறம் அதில் பீர் குடிச்சா மாத்திரம் என்ன நொட்டிக்கிருச்சு?
ஐயா சொல்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள், என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இளைஞர்கள் போகாதீங்கன்னு.
அது எங்கள் தலைவர் சொல்ற.
அப்பா பேச்சை மதிக்க மாட்டேங்கிங்களா? அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்களா?
அப்போ உங்கள் அப்பன் பேச்ச நீ கேட்கிறியாடா?
நான் கேட்குறேன், உங்க அப்பா பேச்சை தான் நீங்க கேட்க மாட்டேங்கிங்க.
ஏ அதெல்லாம் பொய் பேசக்கூடாது. சத்தியம் பண்ணு, உங்கள் அப்பன் பேச்ச நீ கேட்குறேன்னு.
நான் கேட்பேன் எங்க அப்பா பேச்ச.
ஆமாம் கேட்ப, கேட்கல கேட்கல.
நான் எங்க அப்பா பேச்சை கேட்க போய் தான் நான் குடிக்காம இருக்கேன்.
அதாவது இங்கே பாரு, இங்கே பாரு, கேப்பையில் நெய் வடியுது தேன் வடியுதுன்னா கேட்குறவன் இழிச்சவாயனாக இருந்தால் சரியாக இருக்கும்.
நீங்க உங்க அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்கிங்க. ம்
நாங்கள் இழிச்சவாயன் இல்லை, சரியா? பெத்த பிள்ளைகள் எதுவாக இருந்தாலும் தகப்பன் சொன்னாலும் தாய் சொன்னாலும் இது நல்லது எது கெட்டது எதுன்னு தன்னுடைய சுய சிந்தனையில் சிந்திச்சு நல்லதாக இருந்தால் எடுத்துக்கிடலாம், கெட்டதாக இருந்தால் ஒதுக்கிடலாம். அவர் சொன்னது நல்ல சமாச்சாரம்.
ஆ
ஆனால் அது எங்களால் கடைப்பிடிக்க இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், சரியா?
சரி, குடிங்க குடிங்க குடிங்க. கலர் இல்லாமல் எதுவும் வச்சுருக்கீங்களா? அதில் கலர் இல்லாத புது கண்டுபிடிப்பு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு போய்.
ஆ ஆமாம், ஒயின்றா, ஒயின்.
ஓ, அதை தான் நினச்சேன்.
ஆ ஒயின்றா, அது எங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணுறோம் அந்த ஒயினை.
அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்க. காலையில் குடிங்க ஐயா, குடிங்க ஐயா, குடிச்சிட்டு பேசுவேன். வெயில் வேறு பயங்கரமாக இருக்குது. அப்பா வந்து காலையில் எந்திரிச்சாவே ரெண்டு பக்கம் மத்தளத்துக்கு கொட்டுற மாதிரி இருக்குது, என்னை ஏன் இப்படி பாடா படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அமைச்சர்கள் ஒரு பக்கம் அப்படி பேசுகிறாங்க, இங்கே இளைஞரணியில் பீர் வச்சு கொண்டாடுறீங்க, என்னதான் நடக்குது?
இந்த பாரு, நீ பீரு மயிருன்னு தான் சேனல் மாச்சு போ போயா.
என்னையா இது?
ஆமாம் போ போ.
பதில் சொல்லுங்க.